தமிழா தமிழ் பேசும் உறவுகள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கம். நடுவர்கள் அனைவருக்கும், நடுவர்கள் மற்றும் மூத்த நெறியாளர்கள், தமிழா தமிழ் பேசும் உறவுகள் அனைவருக்கும் மீண்டும் வணக்கத்தை கூறி எனது குறள் பேசும் குரல் நிகழ்வில் இணைகிறேன் சாந்தலட்சுமி. இன்று குறள் பேசும் குரல் 92வது வாரம், அதிகாரம் 46, சிற்றினம் சேராமை. குறள் எண் 456. மனந்துயார்க்கு எச்சம் நன்றாகும், இனம்துயார்க்கு இல்லை நன்றாகா வினை. குறள் எண் 457. மனநலம் மண்ணுயிர் காக்கும், இனநலம் எல்லா புகழும் தரும். அடுத்து 458, குறள் எண் 458. மனநலம் நன்குடையராகினும் சான்றோர்க்கு இனநலம் ஏமாப்புடைத்து. குறள் எண் 459. மனநலத்தின் ஆகும் மறுமை, இனநலத்தின் ஏமாப்புடைத்து. 460, குறள் எண் 460. நலத்தினோங்கும் துணையில்லை, நலத்தினின்றோங்கும் துணையில்லை, தீயினத்தின் அல்லற்படுப்பதுவும் இல். நன்றி, வணக்கம்.